நோவாவின் காலத்தில் இடைவிடாமல் மழை பொழிந்த நாட்கள் 40. இஸ்ரேலர்கள் பாலைவனத்தில் பயணம் செய்த வருடங்கள் 40. மோசே சீனாய் மலையில் தங்கியிருந்த நாட்கள் 40. குற்றவாளிகளுக்கு சாட்டையடிகளின் எண்ணிக்கை 40. கானான் நாட்டு உளவாளிகளின் எண்ணிக்கை 40. நீதி தலைவர் ஆப்தானுக்கு மகன்கள் 40. நீதி தலைவர்கள் காலத்தில் இஸ்ரேலர்கள் அடிமையான வருடங்கள் 40. நீதி தலைவர்கள் காலத்தில் அமைதி நிலவிய வருடங்கள் 40. ஏலி நீதி தலைவராக ஆட்சி செய்த வருடங்கள் 40. கோலியாத்து இஸ்ரேலருக்கு முன்னால் தோன்றிய நாட்கள் 40. சவுல் ஆட்சி செய்த வருடங்கள் 40. சவுலின் மகன் ஆட்சி செய்த போது வயது 40. தாவீது ஆட்சி செய்த வருடங்கள் 40. சாலமோன் ஆட்சி செய்த வருடங்கள் 40. வானதூதர் தந்த உணவு எலியாவின் பசியை போக்கிய நாட்கள் 40. எசேக்கியேல் யூதாவின் பாவங்களை பொறுத்து கொண்ட நாட்கள் 40. நினிவேவுக்கு மனமாற தரப்பட்ட நாட்கள் 40. இயேசு பாலைவனத்தில் கழித்த நாட்கள் 40. இயேசு ஆலயத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட நாள் 40. இயேசு உயிர்த்தெழுந்த பின் பூமியில் தங்கியிருந்த நாட்கள் 40. தவக்காலத்தின் நாட்கள் 40. மறவாமல் கமெண்ட்.
இந்த வீடியோவில் இஸ்ரவேலர்கள் 40 ஆண்டுகளாக வனாந்தரத்திலே பயணம் செய்தார்கள். மோசே கர்த்தரோடு சீனாய் மலையில் 40 நாட்கள் தங்கியிருந்தார். இந்த மாதிரி நிறைய 40 bible இல் இருக்குதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் வந்து முட்டிப்பட்டு அங்கே உபவாசம் இருந்தார். இந்த மாதிரி எத்தனையோ 40கள். இப்போ நமக்கு யாரும் இந்த 40களுடைய விளக்கத்தை சொல்றது கிடையாது. 40கள் நான் ஒரு பெந்தெகோஸ்தேக்காரர் கேட்டேன், 40கள் எதை குறிக்குதுங்க அப்படின்னு கேட்டால் அது ஒரு பூரணம் அப்படின்னு ஒரே வார்த்தையில பதில் சொல்லிட்டாரு. அவர்களுடைய பாஸ்டர் சொல்ற விளக்கத்தை சொல்லி ஒரே வார்த்தையில அது ஒரு பூரணமான நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டார். அது ஏன் பூரணம், எப்படி பூரணமாச்சுன்றதெல்லாம் இவருக்கு தெரியாது. ஏன்னா bible வந்து ஒரு வாழ்வியல் புத்தகம். bible வந்து ஒரு குழந்தை, ஒரு தாயின் வயிற்றில் ஒரு குழந்தை எப்படி கரு எப்படி உருவாகுது என்பதை சொல்ற ஒரு புத்தகம், வேறொன்றும் அல்ல. இங்க பாட்டு பாடி கைத்தட்டி குமாரம் அடிக்கிறதுக்கு இந்த வேதம் உருவாக்கப்படவில்லை. வாழ்க்கையை வாழ்வதற்காகவே இந்த வேதமானது உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த வேதமானது மனித இந்த உலகத்திலே பிறந்தவர்கள், பிரிக்கிறவர்கள், பிறந்து வரப்போகிறவர்கள் எல்லாவற்றுக்கும் பொதுவானது இந்த bible. அந்த வாழ்க்கை வழிமுறைகள் ஒவ்வொரு மனிதரும் எப்படி கருவில உருவாகி வளர்ந்து வந்து நம்ம இந்த சமுதாயத்தில் எப்படி தங்களுடைய நாட்களை கடக்கிறார்கள், எந்தெந்த பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, எந்தெந்த வழியிலெல்லாம் அவங்க அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து வராங்க அப்படின்றதான் இந்த bible இல் இருக்குது.
இதை கண்டுபிடிச்சு சொன்ன பாஸ்டர்கள் ஒருத்தரும் கிடையாது. ஏன்பா இதெல்லாம் கண்டுபிடிக்கல சொல்லலை அப்படின்னா அதுக்கு பதிலும் கிடையாது. இவ்வளோ நாள் யூடியூப்ல நாங்கள் தான் பெரிய ஆளு, நாங்கள் தான் பெரிய ஆளு, நாங்கள் தான் மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்ணுறோம், நாங்கள் தான் கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணுறோம் அப்படின்றவங்களுக்கிட்ட இதுக்கெல்லாம் ஒரு பதிலும் கிடையாது. மோகன் சி லாசரஸ், டிபிஎம் ஒருத்தர்கிட்ட ஒரு பதிலும் கிடையாது. சும்மா இது ஒரு சடங்கு புத்தகமாக இவங்க அனுசரிச்சுன்னு இருக்காங்க. bible வேதம் பண்றது ஒரு இயேசு கிறிஸ்துவின் ஒரு சடங்கா போச்சு. இன்னைக்கு 40 நாட்கள் உபவாசம் இருக்கிறாங்க. இந்த சாம்பல் புதன்கிழமையிலேருந்து இது பெரிய வெள்ளிக்கிழமை குட் ஃப்ரைடே வரைக்கும், ஈஸ்டர் வரைக்கும் 40 நாட்கள் இங்கே தவக்காலம் கொண்டாடுறாங்க ஆட்சிக்காரங்க. அவங்களுக்கும் இதெல்லாம் தெரியாது. சடங்கை தான் கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த bible உள்ள சாஸ்திரம் தெரியவில்லை. அந்த bible சாஸ்திரம் தான் நம்முடைய சரீர சாஸ்திரம். நம்முடைய சரீரம் எப்படி செயல்படுது என்பதை அந்த bible சாஸ்திரத்திலே இருக்கிறது, வேத சாஸ்திரத்திலே இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் சூத்திரம் அந்த வேத சாஸ்திரத்திலே இருக்கிறது. இந்த இப்படியெல்லாம் வந்து மனிதனுக்கு வந்து நல்ல விஷயத்தெல்லாம் இந்த bible எழுதி வச்சுக்குது. என்ன, ஆனால் இதை பற்றி ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொல்றது கிடையாது. இதை பற்றி ஒருவரும் ஒரு மனிதனுக்கு தேவையான ஒரு விஷயத்தை சொல்றது கிடையாது. மணிக்கணக்கில் அழகிறதும் புலம்புறதும், இயேசு கிறிஸ்து பெருமை பேசுறது, bible பெருமை பேசுறதும், பரலோக பெருமை பேசுறது, நரகத்தின் பெருமை பேசுறது மாத்திரம் இருக்காங்களா வழிய இருக்காங்க. ஆனால் மனிதனுக்கு தேவையானது என்ன? அவன் வறுமை தீரத்துக்கு என்ன வழி, அவன் வழி இல்லாத வாழ்க்கைக்கு என்ன வழி அப்படின்றதெல்லாம் இங்கே யாரும் சொல்றது கிடையாது. இந்த வேதத்திலிருந்து இதெல்லாம் விளக்குறது கிடையாது, வாழ்க்கையை விளக்குறது கிடையாது, வசனத்திலிருந்து வாழ்க்கையை விளக்குறது கிடையாது. மனிதன் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்ந்து முடிக்க வேண்டும், கருவறை முதல் கல்லறை வரை என்பதை யாரும் விளக்குறது கிடையாது. இந்த 40கள் எல்லாம் ஒரு தாயானவர் 40 வாரங்கள் ஒரு குழந்தையை கருவிலே சுமக்கிறார். அதுதான் குறிக்கிறது இந்த 40. ஆனால் இந்த இரண்டு லைன், இந்த இரண்டு வரிகளை யாரும் சொன்னதில்லை. This is a Bible secret. இதுதான் bible மறைபொருள். மனிதனுக்கு தேவையானது தான் இந்த bible இல் மறைபொருளாக மறைந்திருக்கிறது, வேறொன்றும் அல்ல. காணாத பரலோகமும் காணாத நரகமும் இந்த bible இலே சொல்லப்படவில்லை. அதனுடைய அர்த்தமே இங்கதான் இருக்குது. நம்முடைய சரீரத்தினுடைய உறுப்புகள், அவயவங்களை குறிக்குது இந்த பரலோகம், நரகம், இந்த 40 நாட்கள் என்றதெல்லாம். இதுதான் முக்கியம் நமக்கு. அந்த 40 நாட்கள் தவக்காலம், 40 நாட்கள் பாஸ்டிங்கு, அதெல்லாம் நமக்கு தேவையானது இல்லை. இயேசு கிறிஸ்துவினுடைய கருப்பொருள், மையப்பொருள், இந்த உபவாசத்தினுடைய மையப்பொருள் எல்லாமே இதை தான் குறிக்குது. ஒரு மனிதனுடைய செயல்பாடு, ஒரு கரு உருவாதலை எடுத்து சொல்கிறது இந்த வேதம். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் 40 நாட்கள் உபவாசம் இருந்தது, இப்படியெல்லாம் அவர் மரிக்கிறது, உயிர்த்தெழுதெல்லாம் இதுதான் எல்லாமே விதவிதமான ஒரு வேற வேற ஒரு நிகழ்ச்சிகளை அங்கே சொல்லி நடத்தி காட்டி இந்த வேதத்தில் வாழ்க்கையை பொதிச்சு வச்சிருக்காரு. நம்முடைய வாழ்க்கையை வேறொன்றும் அல்ல. அந்த bible இல் பரலோகம் அங்கே இருக்குது, நரகம் அங்கே இருக்குது. நரகத்துக்கு போனால் எண்ணெய் செடியில் போடுவாங்க, பரலோகத்துக்கு போனால் நம்ம இயேசு கிறிஸ்து பார்க்கலாம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த உலகத்தில் வறுமை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு போ, வளமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ, சொந்த வீடு கார் பங்களான்னு வாழ்ந்துட்டு போ, கல்வி கற்று முன்னேறு. அதுதான் இயேசு கிறிஸ்துவ பாடுகளில் சொல்லியிருக்குது. எனவே மக்களே, என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இதை வந்து நீங்க கேட்டு எரிச்சல் அடையாதீங்க. இந்த என்னுடைய வீடியோவை பார்க்கறதே பாவம்னு நினைக்கிற நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய வீடியோவை யூடியூப்ல பார்க்கறதே பாவம், இவனுடைய சத்தத்தை கேட்கறதே பாவம், இவனுடைய வீடியோவுக்கு லைக் போடுறதே பாவம், இவனுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதே பெரிய பாவம், நம்ம கர்த்தர் நரகத்துக்கு தள்ளிடுவாரு அப்படின்றவங்களாம் நிறைய பேர். மக்களே, நல்லதையே சிந்திங்க, நல்லதையே செய்யுங்க. நாட்டில் முன்னேற்றமான வழியில போய் சேர வேண்டிய இடம் அழகான இடம், அருமையான இடம், வளமான இடத்தில் நம்ம போய் சேர்ந்து மகிழ்ச்சியோடு இருப்போம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.